అస్సల వేకం వెల్కమ్ బ్యాక్ టు తస్వినాస్ కిచెన్ ఇంటే నేను చెయ్యవర్ బ్లాగ్ ఇట్టు వంద ఇల్ తనాల ఎవడికి పోయి ఎంత కిచెన్ తెల్ల నే షేర్ ఆకి ఉంటున్న నన్నీ ఈ చానల్ ఫస్ట్ టైం నోగ్రాంగంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ మార్కండే ఉండే నేను ఫస్ట్ సుబ్బి మక్కలెలా దర్శిరు కుటే బందటే బు అంగ స్కూల్గెల రెడీ ఆకి ఉంటున్నారు சந்தைங்க அங்கே ஸ்கூலுக்கு போகும்போது யூனிஃபார்ம் சாரி தரிசு போகும் யூனிஃபார்ம் எல்லாம் இட்டும் போண்டாரு ஜெண்டால் சேர்ந்திங்க பின்ன பந்து நாஸ்ட் சீதா சீதை ஓடுவோன்னு புட்டிங் பஸ்ஸுக்கு அங்கே ஒரு ஃபிஃப்டின் மினிட்ஸு டைம் விற்கு தரிசு புட் பந்திங்க அங்கே டைம் மையா உள்ள சேந்து யூனிஃபார்ம் இட்டுதே போண்டார் ஸ்கூலு வெளியே ஒன்று கஸருக்கு தரிசு ஜெண்டாலுக்கு சுபைக்கு தரிசு அங்கே தரிசு புட் பந்து நாஸ்ட் ஆக்கிட்டு டைம் டேபிள் வச்சுக்கலாந்து மோலில் வச்சு செட் ஆக்கின்னுல நல்ல மூணு கிஃப்ட்டு உண்டு கொடுக்குறது அது வந்து பாக்கின்னு இப்போ நாஸ்டில் ஆக்கி தேய்த்து நாங்கள் நான் ஸ்கூலுக்கு அங்கே பூடோக்கு போயுன்ட்டுல மக்கள் பஸ் அங்கே மேல் பண்டு நார்மல் ஆயிட்டு நல்ல விலாங் நோக்கிறோங்க வந்து பஸ்ஸை அவத்திரம் முட்டை பண்டல உத்தில மேல் நடந்து போகணும் ஆனால் உடல் ஜாமு நின்று நோக்கி போக வந்து அந்த நான் கொத்து வாட்டியா சின்ன இங்கே அது ஒரு மலை தண்ணி போனே மெய் ஃபுல் ஃபுல்லுவா இன்ட்டு பின்னா நான் பட்டி பட்டி ஜாம் கோரி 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 மெய்ய ஆய்த்து பேஜாருவாக இன்ட்டு ஒரு கற்றுக்கு ஆகவே நான் ஜாமுரா மரத்தில் கொத்தியே அவட வேறே மர இன்ஷா நடோனு இப்போ நாங்கள் மேல் போய்ருல மலைத்தி பூள் முன்னாள் தின்ோத்திட்டு ஒர்க்க மலை தண்ணி பூந்த பின்னே ஃபுல் புலு தின் போலில்லை அதில் நான் கொத்தீவு ஆறு கொடுக்கும் போல இல்லை அரை கொடுக்கோ ஐ நான் பைக்காத்தே அது கொடுக்கும் போலே மேல மலை தண்ணி பூந்தேன் ஃபுல்லு ஃபுல்லு புலுவிங் திண்டு ஆ ஜாமில் அதை சபல் நான் ஆ மரமே கொத்துவிட்டேன் நாங்கள் அவட மேல் போயதே அள பஸ் வந்து ஹார்ன் கேட்கலங்க ரோடு மக்கள் போய் அது நெக்ஸ்ட் நான் சீட் அவர் வந்து லாண்ட் ரோடு நூல்டே நூல் நான் வந்த எனக்கு வெளியே ஒரு சுவர எந்திர சந்தங்க இது கிஃப்ட் கொடுக்குறோதே ஒரு பெளிய சுவர ஆல்ரெடி லக்கி ட்ரோ ஆகி சும்மே நாலிந்து நான் கிஃப்டே கொடக்கோத்தில் நான் செந்திங்க நன்கு போஸ்ட் ஆகி ஐத்தில கிஃப்ட்ரு அது பைலு உண்டல இப்போ அங்கே பாக்ஸும் எனக்கு சமத்துக்கு இடித்தலாத்து பின்ன ஒரு உஷா ஃபேன் பாக்ஸ் கிட்டித்து அதுலெல்லாம் நான் கிஃப்டு பாக்காக்கிட்டுல இப்போ எங்கள் அட்ரெஸ் எல்லாம் மிஸ்ஸாக உங்களுக்கு நான் புக்குல் எல்தி பேச்சுருந்தேன் அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்கள் ಪಿನ್ನ ಮೊಬೈಲೆಲ್ಲ ವರ್ಕ್ ಅದಕ್ಕೆ ಅಪ್ಡೇಟ್ ಹಾಕೊಂಬೆ ಎಲ್ಲ ಅಡ್ರೆಸ್ ಅದು ಇದೆಲ್ಲ ಡಿಲೀಟ್ ಆಗು ಅಂತ ನಾನು ಅಲ್ಲಿ ಅಡ್ರೆಸ್ ಎಲ್ಲ ಬುಕ್ಕಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಬಿಚ್ಚಿ ತಿಂದೆ ಆಲ್ರೆಡಿ ಪೇನ್ನ ಗಿಫ್ಟ್ ರ್ಯಾಪ್ ಹಾಕಿ ಉಂಟೆ ರ್ಯಾಪ್ ಹಾಕಿತ್ತು ನಾನು ಪೋಸ್ಟ್ ಹಾಕಿ ಬಿಡ್ ಅದು ನನ್ನ ಬೆಳ್ಳಿಯೋ ಸರ್ ಐತಿ ಪಾ ಅವ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ಸ್ ನಂಗೆ ಹಾತು ಉಂಟಿ ಕೋರ್ ಗಿಫ್ಟ್ ಎಪ್ಪ ಬಂಡು ಈ ಅಕ್ಕಿ ಡ್ರಾ ಹಾಕಿರಿ ಗಿಫ್ಟ್ ಎಪ್ಪ ಬಂಡು ಚೆಂದ್ ನಾ ಕೊಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ ಮೆಸೇಜು ಹಾಕಿ ತಿಂದೆ ಅಲ್ಲಿ ಪೋಸ್ಟ್ ಚೆಲ್ಲಂಬು ಗಿಫ್ಟ್ ಬಂತ ಅಂದ ಚೆಂದ ನಿಲ್ಕಿ ಹೊಂಟಿದ್ದೆ ನಾನು ಚೆನ್ನಪ್ಪ ನಾನು ಚೆನ್ನ நீ ண்ட கிஃ்டு நான் இன்ஷாக்கு போஸ்ட் ஆக்கிது அன்னிக்க நான் அதோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கட்ரேன் அப்பா நீ வைட்டாக்கிங்க ஐத்து செந்த நான் செந்திங்கனா அனிப்பா நான் கிஃப்டெல்லாம் ரேப் ஆக்கிண்ட்டுல இதோன்னு கிஃட்டு இன்னொரு கிஃப்ட் இது நண்டு இதை ஃபிரெண்டிங்குது கிஃப்டு அதன் பின் இது நான் சப்ஸ்கிரைபர்ஸ் கிஃப்ட் பர்த்தேன் நான் பாகத்த போண்டதா தாக்கோலெல்லாம் பிடிச்சிருக்கா ஆடி ரொத்துறதெல்லாம் ஒன்று ஸ்கூலுக்கு போய்த்து ஸ்கூலு முண்டோணும் அதில் பின்ன இதெல்லாம் போஸ்ட் ஆகணுதா இதெல்லாம் போஸ்ட் ஆகணும் போய்த்து அடக்கிட்டேன் நானிப்போ சந்தகட்டை வந்தேன் நக்கொரு மூணு பேச்சு பின்னே ஒரு கம்ப்டே பெனின்ந்து அந்த எடுக்கோ வந்தேன் இப்போ நான் இதரெல்லாம் எடுத்து போயிட்டுள்ளே போஸ்ட் ஆஃபீஸுக்கு இங்கே சைடுக்கு ஏடிஎம் எல்லோகிட்டு போய்ட்டு ஒருத்தர் நான் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டுள்ள

ஸ்கூலுக்கு போயிட்டு ஆஃபீஸில் தெளி முண்டு பின்ன நல்ல மொண்டு யூனிஃபார்ம் சாக்ஸ் எல்லாம் எடுக்கோகித்து அது எல்லாம் எடுத்துட்டு நான் இப்போ காடீன முட்டை போயிட்டுள்ள காடி அஞ்சு உண்டு பின் நல்ல பயில் பெயில்ட்டுக்கு செக்கியம் எத்து ஊட ஊடுத்த நான் இங்கே அஸ்மராக முட்ட அங்கே அஸ்மரோத்த போயிண்ட்டு இல்லை அவளுக்கு வந்து இல்லை அஸ்மரோத்துக்கு நான் போண்டு அவள் ஊத்துக்கு நான் போண்டு செந்த அவளுக்கு நான் ஃபோன்லேருந்து செந்தலான்த்து ஒரு சர்ஸ் கிஃப்ட் கொடுக்க செந்த நான் அஸ்மர ஓத்துகு இப்போ ஸ்கூலு அஞ்சு போயிட்டுள்ள ಮೊಟ್ಟ ಮೇ ಸ್ಕೂಲ್ ಡನ್ಯಾಗ ಅಸ್ಮರಾಗ ಇಪ್ಪ ನಾನು ಅಸ್ಮರ ಪೋಯೆ ಅಸ್ಮ ಗುಂತಿಲ್ಲ ಅಸ್ಮರಲ್ಲ ಅಸ್ಮರ ಅಸ್ಮರಗಾಡಿ ಅಸ್ಮಗ ಗೊಂತಿಲ್ಲ ಒಳ್ಳೆ ಗುಂತಿಲ್ಲ அஸ்மகு நண்டக்கணக்குள்ள ஒரு சரி ஒரு அனிவர்சரி கிஃப்ட் கொடுக்கோங்க நான் போயிடும் நக்கு முஞ்சாண்டில் ஒல்ட் அனிவர்சரி நேரம் போகும் எனக்கு டைம் இல்லை அந்த தெளி நான் பிஸி என்ன அஞ்ச அஞ்சன் போகும் இன்ட்டு ಅದೇ ಸಬ್ಲು ಇನ್ನೆಲ್ಲ ನಾನು ಸ್ಕೂಲ್ ದೊಡ್ಮೆ ಪೊಯ್ ತಿನ್ನಲ್ಲ ಅದೇ ಕೇಳಿ ಕೊಡ್ಕ ಚಂದು ನಾನು ಬಿ ಹಚ್ಚಿ ಪೊಯ್ರು ಆಮೇಲೆ ಅವಳು ಕೊಂತಿಲ್ಲ ಆಗ ನೋಡಿ ಪೊಯ್ತು ಗಿಫ್ಟ್ ಎಲ್ಲ ಕೊಡ್ತು ತಾಯಪ್ಪಿನ ಒಟ್ಟಿಗೆ ಡಿಚ್ಚಿತ್ತು ಲೈವ್ ಮಾಕ್ಯ ಕೊರೆನಾರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ ಒಟ್ಟೆಲ್ಲ ಮುಂಡಿತ್ತು ಸಾಯಿ ಫರ್ಜಾದ್ ಎಸ್ ಕಲಂದರ್ ಶಾಪಿ ಹಾ ಎಂದರೆ ಶಾ ಸ್ಪೆಷಲ್ ಕಲಂದರ್ ಶಾಪಿ

ತಸ್ವಿ ಗಿಫ್ಟ್ ತರಕೆ ಬಂದ್ ತಸ್ವಿನ ಎಂಡ್ ನೈವ್ಗು ಮಾಶಾಲ್ ಸೂಪರ್ ಗಿಟ್ ಗಿಫ್ಟ್ ಆಯ್ಸಾ ಎಸ್ ಅಮೀರ್ ಬೆಳಪು ಬ್ಲಾಗ್ ಗಿಫ್ಟ್ ಓಪನ್ ಹಾಕೋರು ಹೋಸ್ಟಲ್ ನಂಡೆ ಟ್ವೆಂಟಿ ತ್ರೀಗೆ ಬರ್ತಾರೆ ಇನ್ಶಾಲ್ ಹೋಸ್ಟಲ್ ಸುಲ ಸರ್ಪ್ರೈಸ್ ಕೊಡ್ಕೋ ನಂಗೆ ಇದೇ ಇರತ್ತೆ ಮೂನಗ ಕಾನ ಕಾಕೆ ಆಯ್ ಕ್ಯಾ ಕಾನ ಕಾಕೆ ಆಯ್ ನೈ ಅಭಿ ಕಾನ ಒಂದಿ ಚಾಕ್ಲೇಟ್ ತಿಕ್ಕು ಆ ತಿಕ್ಕನ ಬಾಟಲ್ ಕೊರ್ಕ ಅಸಿನ ಪಯಸ್ ರುಕ್ ರುಕ್ ಕೈ ಸತುಮೆ ಆತಿ ರಿಬ್ಬನ್ ಕೋಲ್ನಿ ಅಸಿನ ಅಸಿನ ತುಮಿ ಆತಿ ಓಪನ್ ಕರೋ ಅಲ್ಲ ಇಂದ ಅಮ್ಮಿ ಬಂಡ ಅಂದ ಇಮ್ಮ

ಕೊಸಿ ಚೆಂದಂಗ ಉಂಡಲ್ಲಿ ಚೆಲ್ಲಂಡ ಚೊಮ್ಮೆ ರಸ್ ರಸ್ಮಗ್ ನನ್ನ ಸರ್ಪ್ರೈಸ್ ವಿಸಿಟ್ ಅವ್ಳಿಗೆ ಗೊಂತೆ ಇಲ್ಲ ಅಂತ ಅವ್ಳಿಗೆ ನಾನು ಬೇ ಫೋನ್ ಹಾಕಿತ್ತೆಲ್ಲ ಮುಂಡಿ ತಿನ್ನ ಹ್ಯಾಂಗೆ ಅವ್ಳಿಗೆ ನಾನು ಚೆಂದಿಲ್ಲ ಹಾಗೆ ಒಟ್ಟಿಗೆ ಚೆಂಡಲ್ಲಿ ಮುಂಡಿತ್ತು ಪಲ್ಕೋನಿ ಜಾಲಿಯೆಲ್ಲ ಹಾಕ್ಯ ಆಗೇನೆ ಲೈವ್ಲೆಲ್ಲ ಮುಂಡಿತ್ತು ಒಟ್ಟಿಗೆ ಉಂಡ ಅವಳು ಆರ್ಡ್ರ್ ಹಾಕಿ ತಿನ್ನಾಳು ಬಿರಿಯಾನಿ ಟಿಕ್ಕ ಎಲ್ಲ ಆರ್ಡ್ರ್ ಹಾಕಿ ತಿನ್ನಾಳೆ ಅದೆಲ್ಲ ಉಂಡಿತು ನಾನು ಅವ್ರ ಬಂದೆ ಹೊರ್ತು ನಾ ಬರಬೊಮ್ಮೆ ನಾಳೆ ಮುಕ್ಕಾಲು ಐತಿ ತಿಂತು ನಂಗೆಲ್ಲ ನಾನು ಬಂಡ ನೇರ ನನ್ನ ಮಕ್ಕ ಸ್ಕೂಲ್ ಬುಟ್ಟು ಬಂಡನ ನಾನು ಅನೇ ನಾನಾಕಿ ಇನ್ನೊಂದು ಚಿರಿಯವ್ ಬ್ಲಾಗ್ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಬೀಯಾರೇ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಆಗೋರ್ ಶೇರ್ ಆಕೋರ್ ಕಮೆಂಟ್ ಆಕೋರ್ ಪೇನೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋ ಮಾರಾಕ ನಡೆದೇ ಈ ವಿಡಿಯೋ ಯಾರೇ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕ್ಕ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋರು ಅಂದರೆ ನಿಮ್ಮ ಮುಟ್ಟದಲ್ಲಿ ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಹಾಕೋರು ಎಂದು ಚೆಂದಿಂಗ್ ನಾನು ಎಲ್ಲ ನಿಂಗೆ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ಇದು ಬಂದು ಇನ್ಶಾಲ್ವ ಇನ್ನು ನಾನು ನಿಂಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿ ಕಟ್ಟರೆ ಅಸ್ಲಾಲೇಕು